ஹாய் ஹலோ வணக்கம். நான் தான் உங்கள் Arul prathi. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து இன்றைக்கி எடுத்த வீடியோ இல்லை, நேற்று நைட்டு எடுத்த வீடியோ. எதுக்காண்டி நேற்று நைட்டு எடுத்தேன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி காலையில் வந்து கோயில் போகணுன்னு நேற்று நைட்டே குழம்பு வச்சுட்டேன். வெண்டைக்காய் புளி குழம்பு தான் வச்சேன். அதே மாதிரி கிச்சன் க்ளீனிங்கும் ஃபுல்லாக முடிச்சாச்சு. இன்றைக்கி இந்த வீடியோ தான். இப்போ வந்து கோயில் கிளம்பிகிட்டு இருக்கோம். இப்போ எடுத்திருந்த வீடியோவை நான் ஈவினிங்காக அப்லோட் பண்ணுறேன். நேற்று போட்டிருந்த வீடியோக்கு கமெண்ட்டுக்கு ரீப்ளை பண்ணிடலாமா? அக்கா உங்கள் வேலை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அக்கா நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்க. எனக்கு பிடிச்ச மாதிரி உங்கள் வீடு இருக்குது அக்கான்னு சொல்லியிருக்காங்க. Very thank you sister. இன்னொரு கமெண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு இப்படி க்ளீன் பண்ணுறது பிடிக்கும் அக்கா, கேர்ஃபுல்லாக பண்ணுங்க அக்கான்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக சிஸ்டர், கேர்ஃபுல்லாக தான் பண்ணுறேன். ஒர்க்லாம் ரொம்ப மீடியமாக தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். என்னால் முடிஞ்ச வேலைகள் மட்டும் தான் நான் இப்போ பண்ணிகிட்டு இருக்கேன் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்ததுலேருந்து. இன்றைக்கி இந்த வீடியோ தான். என் வீடியோலாம் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனே உடனே உங்களுக்காண்டி வந்து சேரும். இன்ஸ்டாவில் யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா என்னை பிடிச்சிருந்தா மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. எனக்கு வந்து நீங்கள் இவ்வளோ லவ் அண்ட் சப்போர்ட் தருவீங்க நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. ஆனால் நீங்கள் நிறைய லவ் அண்ட் சப்போர்ட் தரீங்க. இதே போல் எனக்கு எப்போவுமே நீங்கள் லவ் அண்ட் சப்போர்ட் தாங்க. நீங்கள் தருவீங்கன்னு நான் கடைசி வரைக்கும் நம்பி உங்களால் நான் வீடியோ நான் போட்டுகிட்டே தான் இருப்பேன். நிறைய பேட் கமெண்ட்ஸ் வருது. ஆனால் அதெல்லாம் நான் வந்து என் மைண்டில் எடுத்துக்க போகிறது இல்லை. ஏன்னா அதெல்லாம் நினச்சேன்னா நான் வந்து வீடியோ போடுறதுக்கு ஸ்டார்ட்டே பண்ணியிருக்க மாட்டேன். அதனால் நான் வீடியோ வந்து தொடர்ந்து போட்டுகிட்டே இருப்பேன். Thank you for all families and friends. இதே மாதிரி எனக்கு எப்போவுமே நீங்கள் சப்போர்ட் தாங்க. Very thank you all friends and families. Tata, bye bye. Next வீடியோவில்.